வணக்கம் நண்பர்களே. ஒரு கட்சிக்குள், ஒரு அரசியல் கட்சிக்குள் இப்போ கருத்து வேறுபாடுகள் வருவது, இரண்டு அணியாக பிரிவது, அவர்களுக்குள்ளே உள்கட்சிக்குள்ளே மோதல்கள் எழுவது என்பது எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஒரு சாதாரண விஷயம்தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இதை சந்தித்திருக்கின்றன, சந்தித்து கொண்டிருக்கின்றன, சந்திக்கும் வாய்ப்பும் அதிகம். காரணம், இது மனிதர்களால் நடத்தப்படுவதுதான் அரசியல் கட்சிகள். மன வேறுபாடுகள், ஒவ்வொருவருடைய சிந்தனை போக்குகள், ஏற்றுக்கொள்ளும் தன்மை, சூழ்நிலையை அறிதல் என்று பல்வேறு விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கும். அதனால் ஒருவர் ஒரு ஒரு உட்கட்சி மோதல் என்பது சாதாரணம்தான். இதை கருணாநிதி, மறைந்த முதல்வர் கருணாநிதி எப்படி கையாண்டார் என்பதை நாம் அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் கண்டிருக்கிறோம். குறிப்பாக நான் அரசியல் அறிவு தெரிந்த காலங்களில் அவர் உட்கட்சி விவகாரங்களை எவ்வாறு கையாள்வார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதில் தர்மம் இருந்ததா, நியாயம் இருந்ததா, புத்திசாலித்தனம் இருந்ததா என்பதெல்லாம் வேறு. ஆனால் சாமர்த்தியம் இருந்தது. சாமர்த்தியத்திற்கும் மற்ற நான் சொன்ன முதலில் சொன்ன மூன்றுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேறு. சாமர்த்தியம் என்பது அந்தந்த சூழலில் ஏற்பட முடிவெடுக்கும் தன்மை. இப்போ டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கு அவர் கட்சிக்குள்ளே அவர் மகனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. யார் தலைவர், யார் நியமித்த நிர்வாகிகள் செல்லுபடியாகும், யாருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று. இதற்கு பின்னால் இருக்கும் காரணங்களை பற்றி விரிவாக நாம் பின்பு பேசலாம். ஆனால் இன்று வெளிப்படையாக முன்னால் நிற்பது யார் தலைவர் என்பது. பாமகவினுடைய தலைவர் யார், அன்புமணியா, ரா டாக்டர் ராமதாஸா என்பதுதான் இங்கு முன்னிற்கும் கேள்வி. இதே நிலை கருணாநிதி அவர்களுக்கு திமுகவில் வந்த பொழுது ஸ்டாலினா, அழகிரியா, அல்லது கனிமொழியா, அல்லது இது வந்து குடும்பம், இது போக மாவட்ட அளவில் அவரா இவரா இவரா அவரா அப்படின்லாம் வரும்போது அவர் அந்த விஷயங்களை கையாண்ட விதம், சமாளித்த அந்த சாமர்த்தியம், அவரோடு இணைந்து அவர் சமகாலத்தில் அவரோடு அரசியல் செய்த ராம்தாஸுக்கு இருக்கிறதா என்ற கேள்வி மெலிதாக எழுகிறது. காரணம், ஏதோ போட அவர் வந்து எல்லாத்தையும் அவர் அவர் சமாளிச்சிருவாருங்கிற மாதிரி சில தனியார் சேனல்களுக்கு, ஏன்னா இந்த சவுக்கு சங்கர் சேனலுக்கு அவர் நேர்காணல் கொடுக்குறப்போ அவர்கிட்ட மிகப்பெரிய பலம் இருக்குது, அவர் பெரிய ஒரு இது திட்டங்களை வச்சுருக்கிறாரு, அதை வச்சு எப்படியாவது இதை வந்து இது பண்ணிடுவார், இந்த சூழ்நிலையை சமாளிச்சிருவார் அப்படின்லாம் ஒரு பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் அவர் இப்போது எடுத்திருக்கும் தீர்மானங்கள், இந்த பொதுக்குழு இதெல்லாம் பார்த்தா அப்படி ஒன்றும் பெருசாக ஒரு ச கருணாநிதி அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய சாமர்த்தியம் இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.